இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, காமெடிக்காகவும் விழிப்புணர்வுக்காகவும் மட்டுமே.
டேய், யாரோ பெல் அடிக்கிறாங்க, போய் பாருடா.
சீக்கிரமா எவன்டா அவன் பைத்தியக்காரன் இந்நேரத்துல வந்து பெல் அடிச்சிட்டு இருக்கிறான். என்னடா இது, பெல் அடிச்சாங்கன்னு பார்த்தா ஒருத்தனையும் காணோம்.
சார் அப்படியே கொஞ்சம் கீழே பாருங்க.
யோ யார் யா நீ?
ஓட்டு கேட்டு வந்திருக்கோங்க சார்.
ஓ ஓட்டு கேட்கவா? ஆமாம், எட்டு மணியா நேரத்துக்கு எதுக்கு வந்தீங்க?
பிரச்சாரம் என்னையோட தான் கடைசி நாள், அதனால தான் நேரத்தில் கிளம்பிட்டோம். மறக்காம வாழை இலைக்கு ஒரு ஓட்டை போட்டுருங்க, நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
வாய்ப்பு தானே, கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் தான் போயிருக்காங்க?
ஏண்ணே ஆதார் கார்டு எடுத்து தர போறீங்களா?
இல்லை இல்லை, நாளைக்கு லட்சுமி அனுப்ப கேட்டேன்.
யோ யார் யா லட்சுமி?
அந்த லட்சுமி இல்லைப்பா, இந்த லட்சுமி.
அதானே பார்த்தேன், கொஞ்சமாச்சும் புரியுற மாதிரி சொல்லேன்.
அப்புறம் மறக்காம வாழை இலைக்கு உங்களோட பொண்ணான வாக்கை செலுத்திடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா போடலாம், பயப்படாதீங்க. அடுத்த வீட்டில் போய் இந்த மாதிரி உளுந்து கிடக்காதீங்க, அப்புறம் மேய்ச்சிட்டு போயிட போறானுங்க கண்டுக்காம.
அப்புறம்
அப்புறம் சரி போடலாம் போடலாம், பயப்படாம போயிட்டு வாங்க.
சரி தம்பி, போயிட்டு வரேன்.
அம்மா, வீட்டில் யாரும் இருக்கிறீங்களா?
இந்த வெயில்ல எந்த பிச்சைக்காரன் வந்திருப்பான்? யோ நானே எங்க ஓ நிலைமையில தாங்கிறேன், போயா.
ஐயையோ, நாங்கள் பிச்சைக்காரங்க இல்லை, ஓட்டு கேட்டு வந்திருக்கோம்.
ஓட்டு கேட்டு வந்துக்கிறீங்களா? வாங்க வாங்க. அதுக்கு ஏன்யா பிச்சைக்காரன் மாதிரி அம்மா தாயேன்னு கூப்பிடுறீங்க?
சரி தம்பி, அடுத்த முறை கூப்பிடும்போது மாற்றிக்கிறேன்.
அடுத்த முறை மாத்திக்கிறீங்களா? என்ன அடுத்த எலெக்ஷன்லையா?
சரி, என்ன தம்பி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ அடப்பு எடுத்துட்டு இருக்கிறேன், ஏன் கேட்குறீங்க?
இதாண்டா சரியான டைம். ஓ, அடப்பு எடுக்கிறீங்களா? வாங்க தம்பி, நானும் ஹெல்ப் பண்ணுறேன், சேர்ந்து எடுப்போம்.
ஆரம்பிச்சுக்கிறீங்களாயா? வாங்க வாங்க.
கொடுங்க தம்பி, நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் தள்ளிக்கோப்பா. ரெடியா? ஃபோட்டோ ரெடியா? எடுத்தாச்சா? இந்தாங்க தம்பி, வச்சுக்கோங்க.
அவ்வளோதானா? அடப்பு எடுத்த மாதிரியே தெரில.
பின்ன அது அப்படிதான் தம்பி, சும்மா ஷோ காட்டுவோம், மக்கள்லாம் பார்க்கணும்ல.
பக்கத்து வீட்டில் அக்கா தண்ணி அடிக்க கஷ்டப்படுறாங்க, வாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
தம்பி அங்கே தண்ணி பிடிக்கிறாங்களா, நான் போய் ஹெல்ப் பண்ணும். மறக்காம நிலாச்சினத்தில் ஓட்டு போட்டுரு. சாயங்காலம் வரோம், டாட்டா.
என்னதே ஈவினிங் வரீங்களா? போங்கய்யா.
ஏப்பா வீட்டில் யாரும் இருங்களா? ஓட்டு கேட்டு வந்திருக்கோம்.
அதுக்குள்ளியா? இப்போதான் ஏன் கிளம்புனீங்க? இப்போதானா போனீங்க, அதுக்குள்ளே ஏனா வந்தீங்க?
அது வேற கட்சிப்பா, இது ரோஜா சின்னம். உங்களை மாதிரி இளைஞர்கள் தான்ப்பா நம்ம இந்தியாவோட தூண்கள்.
ம்.
நீங்கள் தான்மா நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம், பார்த்து ஓட்டு போடுங்க. இந்தாங்க நோட்டீஸு.
சப்போர்ட் தானே, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், உங்கள் வீட்டில் எத்தனை பேர்ப்பா இருக்காங்க?
ஃபோன் உடஞ்சி ஒரு மாதம் ஆச்சு.
இருக்கட்டுமா, சரி பண்ணிக்கலாம். எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்கள் வீட்டில்?
இல்லைண்ணே, நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ரூபா ரெண்டு நாளைக்கு தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறேன், கேஸ் எடுக்கிறேன், ரெண்டு நாளில் காலியாகி போயிடுது. நீங்கள் அஞ்சு வருஷம் இருக்கீங்க, மீதி நாலு வருஷம் பதினோரு மாதம் இருபத்தெட்டு நாள் நாங்கள் என்ன பண்ணுவோம்? நீங்கள் இருப்பீங்க. இந்த ஆயிரம் ரூபா வச்சுக்கிட்டு எங்களால் ரெண்டு நாள் தான் இருக்க முடியும். நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ரூபா தான் தாக்கு பிடிக்க மாட்டேங்குதுல. நான் வேணா ஒரு ஐடியா கொடுக்கட்டா? ஒரு phone, bike, fridge, T V, washing machine, A C ஏதோன்னு ஒரு குடும்பத்துக்கு வாங்கி கொடுங்களேன், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அது இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல, ஆனால் இப்போ கொடுக்குற ஆயிரம் ரூபா பத்தலனாலும் இப்படி வாங்கி கொடுத்தாலும் தாக்கு பிடிக்கும்ல. ஐடியா எப்படி? இதே அதிகம்பா, மற்ற கட்சியோட இரநூறுவா சேர்த்து தானே கொடுக்குறோம். நீ என்னப்பா பைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா நாங்கள் எங்கேப்பா போவோம்? கொடுத்தா ஓட்டு, இல்லைன்னா நடை கட்டுங்க. வேற ஏதோ நல்ல கட்சியாக பார்த்து ஓட்டு போட்டுக்கிறேன்.
சரிப்பா, முடிஞ்சால் ஒரு வாய்ப்பு கொடு, போயிட்டு வரோம்.
நீங்களும் மறக்காமல் நல்லவங்களா பார்த்து ஓட்டு போட்டுருங்க. டாட்டா.